பதினான்கு கிலோமீட்டர் பாத யாத்திரையில் எட்டு திக்குக்கும் எட்டு லிங்கங்கள், பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் மோட்சம் தரும் கோவில், வெளிநாட்டவர்களை கவர்ந்திழுக்கக்கூடிய கோவில். அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய வேண்டுதலை உடனே நம்ம கண்ணு முன்னாடியே காமிக்கக்கூடிய.
இங்கே லட்சக்கணக்கான ஜனங்கள் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
ம்ஹ்ம்.
எல்லோருக்கும் ஒரு ஒரு பிரார்த்தனை அவங்கவுங்களுக்கு நிறைவேறுது, சந்தோஷமாக வந்துட்டு போகிறாங்க.
ஆமா. ம்ஹ்ம்.
இதுங்க நீங்கள் எல்லோரும் பயன்படணும்னு எங்கள்.
இருக்கோம். அப்போ நான் ரெண்டு ஒன்றரை வருஷமாக நான் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
படிப்படியாக எனக்கு சில நல்லதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்ஹ்ம்.
குடும்ப பிரச்சனை அல்லல் இல்லாமல் இருக்கேன்.
இந்த தோஷமா இல்லை பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகலையா, அனைத்து தோஷங்களையும்
ம்ஹ்ம்.
அதாவது ஜாதக ரீதியாக உள்ள அனைத்து தோஷங்களையும் இந்த அண்ணாமலையார் தன்னோட கிரிவலத்து பாதையில வந்து அவரை வணங்கி வந்து.
அஷ்டஜ.
ஆமாங்க, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையார் கோயிலையும் அதை சுற்றி உள்ள கிரிவலை பாதையும் தான். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்துச்சின்னா உங்களோட நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
Bairavar Tharisanam ஆன்மீக குழுவில் இணைந்திருக்கும் என் அன்பு தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சுந்தரராமனின் வணக்கம். இன்றைக்கி நம்ம வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அதுவுமா இன்றைக்கி திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு தொடங்கியாச்சு. பயணம் மேற்கொண்டு போய்கிட்டு இருக்கோம். முதல்லையாக நீங்கள் பார்த்தது பார்த்தீங்கன்னா குத்தாலத்தில் உள்ள பெரிய கோயிலில் நம்மளுடைய அபிஷேகங்கள், அதாவது ஆருத்ரா தரிசனத்தை பார்த்துட்டு நம்மளுடைய பயணத்தை தொடர்றோம்.
தூரத்தில் நடராஜரையும் மூலவரையும் வணங்கிட்டு எங்கள் போ பயணம் நெடுந்தூர பயணமாக இருக்கிறதுனால எங்கள் பயணத்தை நாங்கள் சீக்கிரமே தொடர்ந்து போய்கிட்டோம். கொஞ்சம் தூரம் போகிறப்ப தான் ஒரு கருப்பு சாமியை கோயிலை பார்த்தோம். எங்களை அந்த சாமியே கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அந்த கோயிலில் வண்டி ஓரமாக வண்டியை நிப்பாட்டிட்டு கோயிலுக்குள்ளே போனோம். கோயிலுக்குள்ளே போயிட்டு தரிசனங்கள்லாம் முடிச்சுட்டு அங்கேயே கொஞ்சம் நேரம் உணவு அருந்திட்டு அப்புறம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு எங்களோட பயணத்தை மறுபடியும் தொடர ஆரம்பிச்சிட்டோம். தொடர்ந்து போகிறப்ப தான் எங்களுக்குள்ளே சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டோம். அந்த விஷயத்தை உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கிறேன். ஆமாங்க, சிவபெருமான் அப்படிங்கிறவருடைய விஷயங்கள் எவ்வளவோ இருந்தாலும் ஏதோ திருவண்ணாமலையை பற்றி பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்காக பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக இந்த திருவண்ணாமலை விளங்குது. அதுவும் இல்லாமல் இந்த தலத்தில் வேதாரம், திருவாசகம் அப்படின்னு பாடல்பட்ட ஸ்தலமாகவும் இருக்குது. இதுக்கு ரொம்ப பெருமைன்னு சொல்ல முடியும், சரிங்களா. அதுவும் இல்லாமல் கிமு பத்தாம் நூற்றாண்டில் இந்த கோயில் கட்டப்பட்டுச்சு. அது இல்லாமல் இங்கே உள்ள அண்ணாமலையார், அப்புறம் அம்பிகை உண்ணாமலை அம்பாள் இங்கே உள்ள பக்தர்களுக்கு அருள்பாவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள இந்த கிரிவல பாதையை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த பாதை வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து கல், மண், பாறைகளால் தான் இருந்திருக்கு. நடக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டு இதை வந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதாம் ஆண்டு விக்ரம பாண்டியன் அப்படிங்கிறவர்னால தான் இந்த பாதை வந்து மறுபடியும் சீரமைக்கப்பட்டு பக்தர்களுக்கு ஒரு நல்லதாக சிறப்பாக திறந்து விட்டுருக்காங்க. இந்த பதினான்கு கிலோமீட்டர் கிரிவல பாதையில் எட்டு திசைக்கும் எட்டு திசைக்கும் எட்டு அதாவது எட்டு திக்குக்கும் எட்டு லிங்கங்களை வச்சுருக்காங்க. அதாவது ராசிகளுக்கு அவங்க அருள் பாவிக்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா கிழக்கு திசைக்கு இந்திரலிங்கம் துலாம் மற்றும் விருச்சிக ராசிக்கு அருள் பாவிக்கிறாங்க. தென்கிழக்கில் அக்னிலிங்கம் சிம்ம ராசிக்கும், தெற்கிழக்கில் யமலிங்கம் விருச்சக ராசிக்கும், தென்மேற்கில் நிருதிலிங்கம் மேஷ ராசிக்காரர்களுக்கும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா தெற்கில் இருக்கக்கூடிய வர்ணலிங்கம் அது வந்து கும்பம் மற்றும் மகர ராசிக்காரர்களுக்கும் அருள் பாவிக்கிறாங்க. மற்றும் மேற்கு மேற்கில் இருக்கக்கூடிய வாய்வு லிங்கம் கடகராசிக்காரர்களுக்கும், வடக்கில் இருக்கக்கூடிய லிங்கம் மீனம் மற்றும் சாரி குபேரலிங்கம் மீனம் மற்றும் தனுசு ராசிக்காரர்களுக்கும், வடக்கில் இருக்கக்கூடிய ஈசான்ய லிங்கம் மிதுனம் மற்றும் கன்னியராசிக்காரர்களுக்கும் பக்தர்களுக்கு அருள் பாவிக்கிறாங்க. இதெல்லாம் பேசிட்டு போகிறப்ப தான் எங்கள் குழுவில் இருந்த ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, அங்கே பாருங்கள் திருவண்ணாமலையில் தெரிகிறாரு அப்படின்னு. ஆமாங்க, பார்க்க அவ்வளோ அழகாக இருந்த அந்த மலை, வான உச்சியில் இருந்த மலை, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. அப்படியே பேசிக்கிட்டு நாங்கள் திருவண்ணாமலையை வந்து அடைஞ்சிட்டோம்.
திருவண்ணாமலைக்கு வந்தாச்சு. வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு பத்தரை மணிக்கு ஆரம்பித்த பயணம் இப்போ தான் மணி நாலரை ஆகுது. ரொம்ப பாத யாத்திரையை தொடங்கியிருக்கோம். கிரிவலம் எத்தனை மணிக்கு முடியும்னு தெரியல. பதினாலு கிலோமீட்டர் இருக்குது. இன்னும் உங்களுக்கு நிறையா பேரை மீட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். சிவாய நம. இன்றைக்கி பௌர்ணமி எதுமா அருத்ர தரிசனம் செஞ்சுட்டு கிரிவல பாதையில் திருவண்ணாமலையில் நம்மளும் இல்லை லட்சக்கணக்கான பேர் போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி நாங்களும் மட்டும் போய்கிட்டு இருக்கோம். இந்த கிரிவலத்தில் நம்ம மட்டும் இல்லாமல் நம்ம கொஞ்சம் பேர் மீட் பண்ண போகிறோம். அவங்க திருவண்ணாமலையை பற்றியும் அண்ணாமலையர் பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? வணக்கம் ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் பன்னீர்செல்வம்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாகை மாவட்டம் குத்தாலம் தாலுக்காவிலேருந்து, குத்தாலத்துலேருந்து ராஜகோபாலபுரத்துலேருந்து வந்துருக்கேன்.
சரி சரி சரிங்க.
நாங்கள் இப்போ எங்கள் குடும்பத்தில் மூணு வருஷமாக மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நான் ரெண்டு ஒன்றரை வருஷமாக நான் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ
படிப்படியாக எனக்கு சில நல்லதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்
குடும்ப பிரச்சனை அல்லல் இல்லாமல் இருக்கேன்.
அப்படிங்களா?
ஆ கிரிவல பாதையில்
சரி, கண்டிப்பாக போய் என்ன வேண்டுதலுக்காக வந்திருக்கீங்க?
இப்போ எனக்கு கொஞ்சம் சில வேலை நடக்காமல் இருக்குது.
ம்
ஒரு வீடு ஒன்று கட்டணும், அது சம்மந்தமாக உண்மை அதுதான்.
ம்
அதனால் வந்துக்கிட்டு இருக்கேன். அது சீக்கிரம் முடிஞ்சு கொடுப்பார், கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இன்னும் நீங்கள் மேலும் மேலும் வரணும்.
வரணும். அதெல்லாம் என்னால் முடிகிற வரலையும் வருவேன். அப்படின்னா என் பையன் நான் அடுத்தபடி வருவேன்.
கண்டிப்பாக. இதுவே ஒரு அண்ணாமலையோட தரிசனம் தான் உங்களுக்கு.
எனக்கு அறுபத்தெட்டு வயசாகுது.
இந்த வயசு வரை நீங்கள் வந்துட்டு போகிறது எல்லாமே அவரோட ஒரு ஆசை தரிசனம் உங்களுக்கு இருக்குது.
ஆ இங்கே வந்தால் வருஷம் ஏறிட்டாவே காலெலாம் நல்லா போட்டு.
சரி சரி சரிங்க. வணக்கண்ணே, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம், என் பேர் செந்தில்குமார்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் குத்தாலம் தாலுக்கா இருக்கிற ஊர்லேருந்து நாங்கள் வந்துகிட்டு இருக்கோம்.
அதுலேருந்து வரீங்க. சரி சரி. எத்தனை வருஷமாக இங்கே வந்துக்கிட்டு இருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாக மாதம் மாதம் தொடர்ந்து விடாமல் வந்துக்கிட்டு இருக்கோம்.
சரி.
இங்கே வர்றதுனால ஒரு ஆத்ம திருப்தி.
ஆ திருவண்ணாமலையோட சிறப்புகள், அப்புறம் கிரிவல பாதையில் போகிற சிறப்புகள் என்னென்ன உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்கள்.
வரு சிறப்புகள் என்னென்னா, இங்கேருந்து ஒம்பது லிங்கம் வந்து சுற்றி பதினாலு கிலோமீட்டரில் இருக்குங்க.
ம்
பதினெட்டு
ஒம்பது லிங்கம், ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒரு லிங்கம் இங்கே இருக்காங்க.
ம் ம்
அவங்கள வழிபட்டால் ரொம்ப விசேஷங்க.
ம் ம்
நாங்கள் மாதம் மாதம் வந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குது. கொஞ்சம் கஷ்டங்களை அண்ணாமலையார்
நீ தான் பேசுகிற.
விலகி அருள் புரிகிறார்.
ஆ
அதனால் இங்கே வர்றதுனால ஒரு ஆத்ம திருப்தி இருக்குது.
திருப்தி இருக்கு. சரி, கண்டிப்பாக அஷ்டலிங்கங்கள் இருக்கிறது, தரிசனங்கள் நல்ல தரிசனங்களாக இருக்குது.
இங்கே
வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்குதா?
கண்டிப்பாக ஆன்மீக பக்தர்கள் எல்லோருக்கும்.
உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள்லாம் வந்திருக்கும். கண்டிப்பாக இன்னும் மேலும் மேலும் மாற்றங்கள் வர்றதுக்கு பைரவர்-தரிசனம் சார்பாகவும் நன்றி. வணக்கண்ணே.
ம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் அலெக்சாண்டருங்க.
எங்கேருந்து வரீங்க?
நான் வந்து கும்பகோணத்து பக்கத்தில் குத்தாலம்.
சரிண்ணா, ஓகேண்ணா. திருவண்ணாமலையை பற்றி கிரிவலத்தோட சிறப்புகள் என்னென்னு?
திருவண்ணாமலை பற்றி என்ன அப்படின்னா, பல சித்தர்கள் பல சித்தர்கள் வந்து இங்கே வந்து இருந்ததுனால அது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ஆ
ரெண்டாவது என்ன அப்படின்னா, இப்போ நாங்கள் இருக்கிறது யார் அப்படின்னா, ரமண மகரிஷிக்கு அப்புறம் ஒரு மௌனசாமியார் இருக்கார், வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னா அவர் இங்கே தான் இருக்கார். இப்போ பக்கத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. இப்போ நாங்கள் அவரை தான் பார்த்துட்டு வரோம். மௌன சாமியாரை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, ரமண மகரிஷிக்கே ஒரு வசதியானவர் ஒருத்தர் போனார். அவர் வந்து அவருக்கு வந்து பல பிரச்சனைகள், அவருக்கு வந்து நல்லா வசதி இருந்திருக்கு, எல்லா பிரச்சனையும் அவருக்கு இருந்திருக்கு. மகரிஷிட்ட போய் எனக்கு எல்லா சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் என்னால் எனக்கு நிம்மதி இல்லை, அதுக்கு ஒரு விடை சொல்லுங்க அப்படின்னு ரமண மகரிஷிட்ட கேட்கும்போது மகரிஷி சொன்னார். மகரிஷி சொல்லவே இல்லை, உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டே இருந்தார். இவரும் ரொம்ப நாழி உட்காந்து உட்காந்து பார்த்தாரு. பார்த்துட்டு, சாமி ஏதாவது சொல்கிறீங்களா, போயிட்டு அப்புறம் வாங்க அப்படின்ட்டு மௌனத்தால் மௌனமாகவே சொல்லிட்டார். இவரும் என்ன பண்ணியிருக்காரு, மறுவாரமும் போயிருக்கு, மறு ட்ரிப்பும் போயிருக்காரு, மறு மாசமும் போயிருக்காரு. அப்பயும் வந்தார், உக்காந்தாரு, அப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டார். அதே மாதிரி இவர் ஒரு ஆறு மாதம் தொடர்ந்து இவர் போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருக்கே பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்தது. என்ன விஷயம் அப்படின்னா, இவருக்கு பேசுறது, இவர் வந்து அதிகமாக பேசுனதே இவருக்கு பிரச்சனை. இவர் மௌனசாமியார்கிட்ட வந்துட்டு அவருக்கு ஏன் நம்மள்கிட்ட ஒண்ணுமே சொல்லாம இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வீட்டுல போய் யார்ட்டையும் பேசாமே இருந்துட்டார். அப்ப அவர் வீட்டுல இருந்து வர்ற பிரச்சனைகள் எல்லாமே இவருக்கு தீர்ந்தது. அப்ப உனக்கு பிரச்சனையே என்ன அப்படின்னா, நீ அதிகமா பேசுறது இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி ஒரு சித்தர்கள்ட்ட வந்து அவருக்கு அப்புறம் இன்னைக்கு ஒரு மௌனசாமியார் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கும் பக்கத்துல தான் நாங்க இருக்கோம். அது உயிரோட இப்ப வாழ்ந்துட்டு இருக்கார். இந்த ஒரு பாக்கியம், அதாவது நம்ம ரமண மகரிஷி நம்ம பார்த்துருக்க மாட்டோம்.
சரி சரி சரி, கண்டிப்பாக. இவங்க மாதிரி இன்னும் நிறையா சித்தர்கள் மகரிஷிகள் இதை சுற்றி இருக்காங்க இல்லையா?
இருக்காங்க, கண்டிப்பா இருந்துட்டு இருக்காங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க, நடக்கிற இடத்துலயும் இருந்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக
ஆனா அது நம்ம கண்ணுக்கு வந்து எப்போதுதான் தெரிவாங்க.
கண்டிப்பாக. உங்களுடைய வேண்டுதல்கள் என்ன, எதுக்காக வந்திருக்கீங்க?
எனக்கு வேண்டுதல்ங்கிறது வந்து எனக்கு கிடையாது, வேண்டுதல்ங்கிறது எனக்கு கிடையாது.
சரி.
நான் பல விஷயம் எனக்கு புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். அதாவது அண்ணாமலையார்கிட்ட நான் வர்றதுனால இது அண்ணாமலையாருக்குங்கிறது என்ன, இது இங்கே கிடைக்கிற சக்தி என்ன, அதனால நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம், எல்லாம் எதை தேடி வராங்க, எதை தேடி.
ம் ம் சரி, கண்டிப்பாக.
பணனோட எல்லாமே சொன்னதெல்லாம் இப்போ பார்த்தோம். அவங்களுடைய பயணத்தில் மகா யோகி மௌன சித்தரை போய் நாங்கள் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலை மலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு யுகங்களாகவே இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது கிருதாயுகம் அப்படிங்கிறதுல வந்து இது அக்னியாகவும், கிரேதா யுகத்தில் இவங்க வந்து மாணிக்க மலையாகவும், அப்போது துவாபாரா யுகத்தில் இது பொன்மலையாகவும் இருந்துச்சு. இப்போ கலியுகத்தில் இது இப்போ கல்மலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலையை சுற்றி கோடான கோடி சித்தர்கள் இருக்காங்க. இன்னமும் வனம் வாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிரிவல பாதை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பதினான்கு கிலோமீட்டர் பாதை இது. இதில் நான்கு திசைகளிலும், அதாவது எட்டு திசைகள், எட்டு திசைகளையும் ஒவ்வொரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அச அஷ்டலிங்கங்களை இங்கே பிரதிஷ்டை பண்ணி வணங்கிட்டு வராங்க. நீங்களும் கண்டிப்பாக இதில் வந்து திருவண்ணாமலை கிரிவலம் வந்து இந்த அஷ்டலிங்கங்களை வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து போகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது. இது முக்கியப்பட்ட உண்மை. கண்டிப்பாக எல்லாருக்கும் வேண்டுதலையும் நிறைவேற்ற அண்ணாமலையாரே இந்த மலையாக இருந்து எல்லாருடைய குறைகளையும் தீர்த்து வச்சுக்கிட்டு இருக்கார். இது உங்களோட வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத Bairavar-Tharisanam சார்பாக இங்கே பதிவு பண்ணுறோம். நன்றி. சிவாய நம, பைரவாய நம.
உங்களுக்கு குலதெய்வம் தெரிஞ்சிருக்காது. இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்க ஆசைப்படுறோம்.
சொல்லுங்க.
ம் உங்களுக்கு குலதெய்வம் எங்கே இருக்குன்னே தெரியாது.
ம்
அதாவது நீங்கள் முன்னோர்கள் அதை வந்து வணங்காமே இருந்திருப்பீங்க.
ம்
ப சில பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம்.
ம்
ஆனால் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கான தோஷம், சனியினால தோஷமா இல்லை.
இந்த அண்ணாமலையார் புண்ணியத்தினால இன்றைக்கி அவரை பற்றி நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். அது இல்லாமல் ஒரு ஆச்சரியமான விஷயம் என் வாழ்க்கையிலே நடந்துச்சு. இன்றைக்கி ஒரு பொருள் காணா போய் அந்த பொருள் திரும்ப ஒரே இடத்துல கிடச்சிச்சு. இந்த மாதிரி பல அதிசயங்கள் நிறையா இதை சுற்றி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த தரிசனங்களை பதினாலு கிலோமீட்டரை முடிச்சுட்டு நாங்கள் திரும்பவும் ஊருக்கு கிளம்பிட்டோம். நன்றி. மேலும் இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் என்றைக்காவது ஒரு நாள் ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக திருவண்ணாமலைக்கு வந்து அண்ணாமலையை தரிசிச்சுட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க. நன்றி. சிவாய நம, பைரவாய நம.
நல்ல பிள்ளைகளை நம்பி.
நாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. மேலும் ஆன்மீக பதிவுகள் போட தொடர்ந்து.